முருக பக்தர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த வணக்கம். இந்த வருடம் 2025 ஆடி மாதத்தில் ஆடி கிருத்திகை இரண்டாக வந்தது. இந்த ஆடி மாதத்தின் துவக்கத்தில் வந்த ஆடி கிருத்திகை ஜூலை 30ஆம் தேதி முடிவடைந்து விட்டது. இரண்டாவது கிருத்திகை இந்த மாதம், அதாவது ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமை அன்று இரண்டாவது ஆடி கிருத்திகை வருகின்றது. கிருத்திகை நட்சத்திரம் தொடங்கும் நேரம் எதுவென்றால் ஆடி 16ஆம் தேதி சனிக்கிழமை காலை 8:27 மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை ஆகஸ்ட் 17 ஞாயிறன்று 6:48 மணிக்கு முடிவடைகிறது. இந்த வருடத்திற்கு வருகின்ற இந்த பொன்னான நாளான ஆடி கிருத்திகை என்று நீங்கள் தவறாமல் முருகப்பெருமானை வழிபாடு செய்து அவரின் அருள் பெற்று செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும். இந்த ஆடி கிருத்திகை என்று நாம் முறையாக எப்படி விரதமிருந்து முருகனை வழிபாடு செய்யணுங்கிறத முழு வீடியோவாக எங்களுடைய சேனலுக்குங்க அதோட லிங்க் வந்து கீழே இருக்கு, அதை ஓப்பன் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.